வணக்கம், இது நம்ம ஊர் விவசாய YouTube channel. உங்களை அன்புடன் வர பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. வாங்க வீடியோ உள்ள போகலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம 15 சென்ட்டில் என்னென்ன மரம்லாம் நல்லான்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம பக்கத்துலேயே தென்னை மரம் நட்டு இருக்கோம். இது நட்டு 5 மாதம் ஆகுது. பார்த்தா தெரியும், நல்லா ஒரு 10 இலைக்கு மேலே வந்துடுது. 10 இலைக்கு மேலே. இப்போ அந்த சுற்றி பாருங்கள், சுற்றி பார்த்தீங்கன்னா இதுலேயே சாத்துக்குடி. இது பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி. இது வச்சு 5 மாதம் ஆகுது. அதோடைய ஈக்குவலாக தான் வச்சது. இப்போ சுற்றி பாருங்கள், இதில் என்னென்ன மரம் வச்சுருக்கணும். இது பார்த்தீங்கன்னா செம்மரம்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நட்டுருக்கோம். இது வளர்ந்ததுன்னா 1 லட்ச ரூபாய் வரைக்கும் போகக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான். இதுவும் இது வச்சோம், குருத்து பூச்சி அடிச்சிச்சு, அதனால திரும்பணும் நட்டுருக்கோம் அதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தன மரம், செம்மரம், திருப்பியும் ஒரு செம்மரம் வச்சுருக்கோம் பாருங்கள். அதேமாரி இது தென்னை மரம். இதே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாமரம் வச்சுருக்கோம், வெரைட்டியாக வெரைட்டி வெரைட்டியாக. இது வச்சு 5 மாதம் ஆகுது. நல்லா துளிர் விடுது பாருங்கள் மழைக்கு. அது ஒரு தென்னை மரம் இருக்குது. கொய்யா மரம் பாருங்கள், இது வச்சு 5 மாதம் தான் ஆகுது. இது வச்சா 5 மாதம் தான் ஆகுது. பார்த்தா தெரியும், பூ பூக்குது, காயும் காய்க்க போகுது. பார்த்தா தெரியும் எவ்வளோ துளிர் அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்தமாரி தான் இந்த மரம் பாருங்கள், பங்கானிப்பள்ளின்னு சொல்லக்கூடிய மாமரம், நல்லா துளிர் கிளம்பிருக்கு. இதெல்லாம் ஒரு 3 ஆண்டில் காய்க்கக்கூடிய மரங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் மரம், வீட்டுக்கு தேவையானது கிடைக்கும், அதுக்காக இதை வச்சுருக்கோம். அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா 2 சுண்டைக்காய் மரம் இருக்குது. நம்ம வீட்டு தேவைக்கு வாரத்துக்கு ஒரு நாள் கொடுத்துருவோம். இது செம்மரம் பார்த்துருக்கோம். இது மாமரம், இதுவும் ஒரு வகையான மாமரம் தான், பங்கனப்பள்ளின்னு சொல்லக்கூடியது 2 மாமரம் பாருங்கள். இது சுண்டைக்காய் மரம், உடம்புக்கு நல்லது. இது சாப்பிட்டா வாரத்துக்கு ஒரு முறை வீட்டில் கார குழம்பு வைப்பாங்க. அப்படியே வந்தீங்கன்னா சப்போட்டா மரம், சப்போட்டா மரம் வச்சு 5 மாதம் தான் ஆகுது. பார்த்தா தெரியும், நல்லா துளிர் கிளம்புது. இதுதான் அருமையாக வருது. நாங்கள் இதுக்கு இடையில என்ன வச்சுருக்கோன்னா பார்த்தா தெரியும், செம்மரம் தான் வச்சுருக்கோம். இப்போ தான் வச்சுருக்கோம். இது வளர்ந்ததுன்னா ஒரு 20 ஆண்டு. இந்த பலா மரம் வச்சு 5 மாதம் தான் ஆகுது. இது நல்லா காய் தரக்கூடிய மரம் தான். இது ஒரு 3 வருஷத்தில் காய்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது 15 சென்ட்டு தான். இதில் எத்தனை மரம் வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஒரு 5 ஆண்டு போச்சுன்னா இது ஃபுல்லாக அப்படியே காடு போல் சூழல் ஏற்படுத்தும். பார்க்கறதுக்கே இயற்கையாக இருக்கும்.
பாருங்கள், கொஞ்சம் கூட நிலம் வேஸ்ட் ஆகக்கூடாது. அது பக்கத்துலேயே காம்பவுண்டு பக்கத்துலேயே தேக்கு மரம். தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா வளர்ந்ததுன்னா ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒரு 30,000 போனால் கூட நம்மளுக்கு ஒரு 50 மரம் வச்சுருக்கோம் இதை சுற்றி. இப்போ கணக்கு போட்டுக்கோங்க நீங்கள், 20,000னா கூட 5 லட்சம் 10 லட்ச ரூபா ஆகுது. இது பார்த்தீங்கன்னா மாங்கனின்னு சொல்லுவாங்க, மாங்கனி. இதுவும் ஒரு 10-15 வருஷத்தில் வெட்டக்கூடிய மரம் தான். இதுவும் வுட்டுக்கு தான் தேவைப்படுது. இதுவும் நல்ல ஒரு காசு தான், 1 லட்ச ரூபா போகும் ஒரு மரம் ஒரு 20 வருஷம் கழிச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம சந்தன மரம், செம்மரம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மாங்கனி கொஞ்சம் விலை இருக்குது. நம்ம ஊர் விவசாய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட உள்ள பெல் பட்டனை அமுத்துங்க. நன்றி, வணக்கம்.